அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம திரு ஜி. நாகராஜன் பற்றியும் அவருடைய சிறந்த சிறுகதையான துக்க விசாரணையும் நம்ம இன்னைக்கு வாசிக்க போறோம். அவர் வந்து ஒரு சிறந்த எழுத்தாளர் மற்றும் ஆசிரியர் ஆவார். ஆனா இவரை பத்தி நிறைய யாரும் பேச மாட்டாங்க. இன்னும் சில பேருக்கு இவரை பத்தி ஒரு நெகட்டிவ் அபிப்பிராயம் இருக்குதா கூட சொல்லிக்கிறாங்க. இது வந்து திரு எஸ்ராவே வந்து நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு சிறந்த எழுத்தாளர் ஏன் அப்படி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த இலக்கியத்தால் கவனிக்கப்படாத விளிம்பு நிலை, ஓகேங்களா, விளிம்பு நிலை மனிதர்களான இந்த பாலியல் தொழிலாளர்களையும் அவர்களுக்கான தரகர்களையும் கதைக்குள்ள வந்து இவர் கொண்டு வந்தவர். அதாவது இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா எதை பேசுவதற்கு தயங்குகிறதோ, யாரை பற்றி பேசினால் பலரும் முகம் சுளித்து சொல்வார்களோ அந்த மக்களின் மகிழ்ச்சியை, துயரத்தை, ஏமாற்றத்தை வந்து இவர் பதிவு செய்யறாரு. இத பத்தி நாகராஜனே தன்னுடைய நூல் ஒன்றின் அறிமுகத்துல வந்து குறிப்பிடுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து நாட்டுல நடக்குத்தான் சொல்லியிருக்கேன், இதில் உங்களுக்கு பிடிக்காதது இருந்தால் இப்படியெல்லாம் ஏன் நடக்கிறது என்று வேண்டுமானால் கேளுங்கள், இதையெல்லாம் ஏன் எழுத வேண்டும் என கேட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்காதீர்கள். உண்மையை சொல்வதென்றால் முழுமையும் தானே சொல்லியாக வேண்டும். நான் விரும்பும் அளவுக்கு சொல்ல முடியவில்லையே என்பதுதான் என் வருத்தம். பாருங்க எவ்வளவு ஆழமா பதிவு செய்யறாரு. திரு நாகராஜனுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லணும்னா, மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு பிராமண குடும்பத்துல தான் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரும் ஆனந்தா என்பவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஆனந்தா வந்து ஒரு தீ விபத்துல ஒன்றில் இறந்து போனதால பின்னர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பள்ளி ஆசிரியரான நாகலட்சுமி என்கிற வந்து இரண்டாவது திருமணமா செய்து கொண்டார். காரைக்குடியிலும் மதுரையிலும் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்தவர். இவர் சென்னையில் பணியாற்றிய காலகட்டத்தில் அவருக்கு அரசியல் ஈடுபாடும் வந்து ஏற்பட்டிருக்கு. இடதுசாரி கொள்கைகளில் கவரப்பட்ட இவர் மதுரையில் கல்லூரியில் பணியாற்றிய போது இடதுசாரி கட்சிக்கான அரசியலில் முழு நேர ஈடுபாடு ஏற்பட்டிருக்கு. கம்யூனிச சிந்தனையாளர்கள் பலருடன் வந்து இவருக்கு தொடர்பு வைத்துக் கொண்டார். கல் கல்லூரியில இவர் மிக சிறந்த ஆசிரியராக விளங்கிய இவரை ஆராய்ச்சி படிப்புக்காக அமெரிக்காவிற்கு அனுப்ப கல்லூரி நிர்வாகம் திட்டமிட்டது. ஆனால் அவர் இடதுசாரி இயக்கத்தில் சேர்ந்து வேலையை துறந்து முழு நேர கட்சி ஊழியராகவே ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கட்சியுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டால இவர் கட்சி பொறுப்பை விலக்கி கொண்டார். அதன் பிறகு மதுரைக்கு திரும்பி தனி பயிற்சி கல்லூரி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றினார்.
இவருடைய படைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து முறையாக வந்து எழுதியவர் அல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆங்காங்கே எழுதி எவரிடமாவது கொடுத்து விட்டு செல்லும் வழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதலே சிறுகதைகள் வந்து எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஜனசக்தி மாத இதழில் அணுயுகம் என்ற கதையை எழுதியதும் தான் இவர் வந்து புகழ் பெற்றிருக்கார். பித்தன் பட்டறை என்ற பதிப்பகம் வழியாக குருத்தி முடுக்கு என்ற குறுநாவலை வந்து வெளியிட்டிருக்காரு. அப்புறம் நாளை மற்றும் ஒரு நாளே இவர் வந்து புகழ்பெற்ற ஒரு நூல். அதுக்கப்புறம் கண்டதும் கேட்டதும் என்ற சிறுகதை தொகுதியும் வந்து வெளியாகியிருக்கு. ஆங்கிலத்தில் செறிவான புலமை பெற்றிருந்தார். ஆங்கிலத்திலும் சில கட்டுரைகளை எழுதியிருக்கும் இவர் வித் ஃபேட் கான்ஸ்பயர்ஸ் என்ற ஆங்கில நூலையும் எழுதி வெளியிட்டிருக்கார். மாணவர்களுக்காக காந்தியின் வாழ்க்கை வரலாற்றையும் வந்து இவர் எழுதியிருக்கார். சிறுகதைகள் வந்து நிறைய எழுதியிருக்காரு. எங்கூர், அப்புறம் டெர்லின் ஷர்ட்டும் எட்டு முழ வேட்டியும் அணிந்த மனிதர், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எஸ்ராவே இந்த கதையை பத்தி சொல்லியிருக்காரு. யாரோ முட்டாள் சொன்ன கதை, தீராக்குறை, சம்பாத்தியம், அக்னி பிரவேசம், துக்க விசாரணை இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை. அப்புறம் மனிதன், லட்சியம், ஓடிய கால்கள், இதுவும் ரொம்ப ஃபேமஸான கதை. இது மாதிரி நிறைய சிறுகதைகளை வந்து அவர் எழுதியிருக்காரு. ஜி. நாகராஜன் வந்து பாத்தீங்கன்னா தான் சொல்ல வரும் கதைகளின் நியாயத்தை கற்பிப்பதோ தவறு என்று சுட்டி காட்டுவதோ அன்றி அந்த உலகை நம் கண்முன் காட்சிப்படுத்துகிறார். அவர் அதன் நியாய தர்மங்களை நம் மனதை கொண்டு குறுக்கு விசாரணை செய்ய விட்டு விடுகிறார். அப்படிதான் அவருடைய அந்த குருத்தி முடுக்கு நாவல் கூட வரும் பெண்கள் அங்கு தங்கி வசிப்பவர்கள், அங்கு இருளில் சென்று திரும்பும் மனிதர்கள் தங்களின் இன்னொரு முகத்தை மாட்டிக்கொள்கிறார்கள். குடிக்காரர்கள், விலை மாந்தர்கள், குற்றம் புரிபவர்கள் என அவர் பிம்பப்படுத்தும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் இதே உலகில் வாழ்பவர்கள் தான், ஆனால் வேறொரு உலகில் சஞ்சரிப்பவர்கள். முறுக்கு மீசை, இராணுவ வீரனை போன்ற திடகாத்திரமான உடல் என கம்பீரமான தோற்றம் கொண்டவர் வந்து ஜி. நாகராஜன். படைப்பின் உலகில் பித்துடன் அலைந்து திரியும் மனநிலை கொண்டவராகவே வாழ்ந்து வந்தார். திரு ஜி. நாகராஜனுடைய இறுதி நாட்கள் வந்து சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு திக்கற்ற சூழல்ல தான் இருந்திருக்கார். அவரிடம் கடைசியா இருந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா சார்மினார் சிகரெட் பாக்கெட் ஒண்ணு, ஒரு தீப்பெட்டி, சிறு கஞ்சா பொட்டலம். எப்படி இருக்கு பாருங்க. அவரது மரணத்துக்கு முன் எழுத்தாளர் சி மோகனும் சிவராமகிருஷ்ணனும் அவரை மருத்துவமனையில் சந்தித்திருக்காங்க. அவர்களிடம் இறுதியாக ஜி. நாகராஜன் ஷெல்லியின் கவிதை வரிகளை வந்து குறிப்பிட்டிருக்கார். அந்த கவிதை என்னன்னு பாத்தீங்கன்னா, வாழ்வின் முட்கள் மீது நானே விழுந்தேன், குருதி கொட்டி கொண்டிருக்கிறேன். வாழ்வின் முட்கள் மீது நானே விழுந்தேன், குருதி கொட்டி கொண்டிருக்கிறேன். எப்படிப்பட்ட வரிகள் பாருங்க. ஜி. நாகராஜன் தனது நூலில் மனிதர்களை பற்றி பொதுவாக ஒன்றை வந்து குறிப்பிட்டிருக்கார். அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, மனிதன் வந்து ஒரு மகத்தான சல்லி பயல் அப்படின்னு தான் சொல்றாரு.
கடைசி காலத்தில் மார்க்சிசத்தில் முற்றிலும் நம்பிக்கை இழந்த நாகராஜன் அவர்கள் அக்கொள்கை மானுட எதிர்ப்புத்தன்மை கொண்டது என்று எண்ண ஆரம்பித்தார். இந்த காலகட்டத்துல இவருக்கு வந்து போதை பழக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதன் விளைவாக நோயுற்று மதுரை அரசு ராசாஜி மருத்துவமனையில் சி மோகன் மற்றும் அவருடைய நண்பர் சிவராமகிருஷ்ணனால் சேர்க்கப்பட்ட நாகராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ரெண்டாம் வயசுல இவர் வந்து காலமாயிருக்கார். இப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளருடைய உடல் அடக்கம் செய்யும் போது இவருக்கு இருந்த மிக நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என வெறும் பதினஞ்சு பேர் தான். ஓகேங்களா? கொஞ்சம் பாரதியோட ஞாபகம் வருது இல்ல? சரி விடுங்க, இப்ப நம்ம வந்து அவருடைய கதையை வந்து வாசிக்கணும். துக்க விசாரணைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். உலகத்தில் அன்றாடம் சிறிது சிறிதாக மானத்தை விற்று எத்தனையோ பேர் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களைப் போலத்தானே ரோகிணியும். அவளுக்கு மட்டும் துக்க விசாரணை என்ற சம்பிரதாயம் வேண்டாமா? நான் கடற்கரை கட்டில் ஒன்றில் உட்கார்ந்திருந்தேன். கடலின் இரைச்சல் காதுகளுக்கு இதமாக இருந்தது. அந்த இரைச்சலில் எத்தனையோ சுக துக்கங்களை நாம் மறந்து விடுகிறோம். கடலின் கண்ணுக்கடங்காத பரப்பு வேறு. அந்த பரப்பில் தான் எப்படி நான் என்ற உணர்வே கரைந்து விடும் நிலையை எட்டி விடுகிறது. கடலின் அலைகள் கரையை தொடுவதும் தொடாதுமாக விளையாடி கொண்டிருந்தன. கீழ்வானத்தில் சில நிமிடங்கள் நிலைத்த சிவப்பொலி அவசர அவசரமாக கருமையை தொட ஆரம்பித்தது. ஏதோ காணாததை கண்டுவிட்டது போல. ஒரு ஈ மிகுந்த தன்னம்பிக்கையோடு என் மூக்கு நுனியில் வந்து உட்கார்ந்து கொண்டது. ஒரு கையால் அதனை விரட்டி அடித்தேன். என் மீது என்னவோ அதற்கு தீரா பாசம் ஏற்பட்டது போல ஈ என்று ஒரு சுற்று சுற்றிவிட்டு என் காதில் மீண்டும் உட்கார்ந்து கொண்டது. தலையை அசைத்தேன். அது காதிலிருந்து தலைக்கு தாவியது. தலையை சொரிந்தேன். அது மீண்டும் என் முன் ஈ என்று வட்டமிட்டது. செகண்டுக்கு தன் இறகுகளை ஆயிரம் தடவைகள் அடித்துக் கொள்ளும் அந்த ஈ செகண்டுக்கு ஒரு முறை அடித்துக் கொள்ளும் மனித இதயம். ஈயின் இதயம் செகண்டுக்கு எத்தனை தடவைகள் அடித்துக் கொள்ளும் என்று நினைத்துக் கொண்டேன். இன்னும் சிறிது நேரத்தில் நன்றாக இருட்டிவிடும். துக்க விசாரணைக்கு செல்ல வேண்டும். இடையே ஊதி அணைத்து விட்ட மெழுகுவர்த்தியைப் போல ரோகிணி இறந்து விட்டாள். ஒருபோதும் குரலை உயர்த்தி பேச மாட்டாள் அவள். ஒரு முறை யாரோ ஒருவனோடு இருந்தாள். நான் வந்ததை அறிந்ததும் வந்து சமாதானம் கூறி சென்றாள். இது என் தலை எழுத்துங்க என்று சொல்லி சிரித்து விட்டு சென்றாள். நான் காத்திருப்பேன் என்று எதிர்பார்த்தாள். இரண்டு நாட்களுக்கு பின் தான் நான் அவளிடத்துக்கே சென்றேன். அப்போது அக்கா கடனையெல்லாம் தீர்த்துட்டு கன்னியாஸ்திரி ஆகிவிடுவேன் என்றாள்.
இல்லாட்டி தற்கொலை பண்ணிப்பேன் என்று பிறகு சேர்த்து கொண்டாள். தற்கொலையில் அர்த்தமில்லை என்றேன். பின்ன எதில் என்று கேட்டுக்கொண்டே என் கன்னங்களில் முத்தினாள். அந்த பத்து பதினைந்தை கொடுப்பதை தவிர நான் ரோகிணிக்கு எதுவும் செய்தது கிடையாது. ஆனால் அவளுக்கு தெரியுமோ என்னமோ, அவளை பற்றி பல தடவைகள் நான் நினைத்ததுண்டு. நினைப்பு என்ன அவ்வளவு பெரிசா? பின் இல்லையா? இறந்து போனவர்களை பற்றியோ உயிரோடு இருப்பவர்களை பற்றியோ அவ்வப்போது நினைத்துக் கொள்வது பெருசு இல்லையா? ரோகிணியை சந்தித்த முதல் நாள், நாளை உன்னை எங்கே பார்க்கலாம் என்றேன். எட்டு மணிக்கு திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸில் அக்கா வருகிறாள், அவளை சந்திக்க ஸ்டேஷனுக்கு செல்வேன் என்றாள். காலை ஏழே முக்காலுக்கே ரயில் நிலையத்துக்கு சென்று விட்டேன். இருபது நிமிஷங்கள் தாமதமாக வந்தது. ரயில் முழுவதும் பிளாட்ஃபார்ம் முழுவதும் தேடினேன். ரோகிணியையும் காணோம், அக்கா ஜெயத்தையும் காணோம். பிறகுதான் ஒரு முறை ஜெயத்தை பார்த்தேன். பிராந்தி குடித்துவிட்டு வெற்றிலை பாக்கு போட்டிருந்தாள். தடித்த வெண்மையான சரீரம். ரோகிணியின் மென்மை இல்லை. சில வகை ஆண்களை கவரும் முரட்டுத்தனம் அவளிடம் காணப்பட்டது. ரோகிணி இறந்து இருபது நாட்களுக்கு மேலாகிறது. பத்திரிகையில் விஷயத்தை தெரிந்து கொண்டேன். அவள் வீட்டுக்கு சென்ற போது மூணு வாரமா ஊரில் இல்ல என்று சால்ஜாப்பு சொன்னேன். வழக்கம் போல் வீடு அடைத்து கிடந்தது. நான் கதவை தட்டவும் பக்கத்து ஜன்னல் அரைக்குறையாய் திறந்தது. நீங்களா என்று வீட்டு கதவை திறந்தாள் ஜெயம். உள்ளே நான் நுழையவும் அவள் கதவையும் ஜன்னலையும் மூடினாள். ஒரு மாசமா ஊரில் இல்ல, நேத்து தான் கேள்விப்பட்டேன் என்று ஆரம்பித்தேன். உட்காருங்க, அது என் தலையெழுத்து என்றாள் ஜெயம். டாக்டர் கிட்ட காட்டலியா என்றேன். முதல்ல மூணு நாலு நாளைக்கு வெள்ளை வெள்ளையா போச்சுன்னுது. ஆச்சி சொன்னாங்களேன்ட்டு சந்தன தைலம் வாங்கி போட்டேன், கேட்கவே இல்லை. முள்ளங்கி சாறு, வெங்காயச்சாறு, சீரக வெல்லம் எல்லாம் கலந்து மூணு நாள் சாப்பிட்டா போதும்னுச்சு தங்கமணி. எல்லாத்தையும் தான் செஞ்சு பார்த்தோம். இதுக்கெல்லாம் இப்போ இங்கிலீஷ் மருந்து இருக்கே, பென்சில் ஜீன்னு சொல்லுவாங்க, அந்த ஊசி போட்டாவே போதுமே என்றேன் நான். அதுதான் டாக்டர்கிட்ட வரமாட்டேன் வரமாட்டேன் பிடிவாதம் பிடிச்சது. ரெண்டு மாசத்துல எல்லாம் குணமாயிட்ட மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனா அப்பப்ப வயிற்று வலி வயிற்று வலின்னு கத்துச்சு. நாம கட்டி அரைச்சு போட்டோம். வலி கொஞ்சம் நின்ன மாதிரி தெரிஞ்சுது. நானும் அன்னைக்கு சினிமாக்கு போயிட்டேன். அத்தான் வழக்கம் போல சீட்டாட போயிட்டாரு. ஏதோ ஒரு தடிய வந்து ஏண்டி எனக்கு சீக்கா வாங்கி கொடுத்தேன்னு கேட்டுட்டு செருப்பை கலத்தி அடிச்சிருக்கான். அவன் போகவும் ரயிலடிக்கு போனவதான். ஜெயம் மேற்கொண்டு பேசவே இல்லை. இந்த சீட்டாட்டம் தானே அத்தானை கெடுத்துருச்சு என்றேன் நான் யோசனையோடு.
கனோரியாவை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். என் மாமா ஒருவர் அதனாலேயே கண் பார்வை இழந்தார். சிறந்த டாக்டர் இருந்தும் ஒன்றும் அந்த காலத்தில் செய்து கொள்ள முடியவில்லை. பிராந்தி குடிச்சா நோயின் கடுமையை மட்டுப்படுத்தி கொள்ள முடியும் என்று எண்ணி அதிகம் குடிக்க ஆரம்பித்தார். அவரது அட்டகாசம் அதிகமாகவே மூத்த மகன் அவரை ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போங்க என்று உத்தரவிட்டான். மறுநாள் அவர் காலி. அவர்தான் ஒரு முறை சொன்னார், ஆயிரம் கனோரியா கிருமிகளை ஒன்றாக வைத்தால் ஒரு குண்டூசியின் தலை அளவுக்குத்தான் வரும் என்று. ஆனால் இந்த கிருமிகள் ரொம்ப சொகுசாக வாழக்கூடியவை. மனித உடல்தான் இவற்றுக்கு லட்சிய இருப்பிடம். வேறு மிருகங்களின் உடல்களில் இவை உயிர் தரிப்பதில்லை. சுற்றுப்புற காற்று சற்று உலர்ந்து விட்டாலோ அல்லது உஷ்ணம் அடைந்தாலோ கூட இவற்றால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. இவற்றுக்கு அப்படி ஒரு தலைவிதி இல்லை, மனிதனுக்குத்தான் அப்படி ஒரு தலையெழுத்து. அந்த தடியன் அப்படி அடிச்சுதான் ரோகிணி மனசை வந்து புண்படுத்தி இருக்கு. அவன் போனப்புறம் ரயிலடிக்கு போனவதான் என்று மீண்டும் ஆரம்பித்து அரைக்குறையாய் நிறுத்தினாள் ஜெயம். ஆனால் ஜெயத்தின் மேலாடை சற்று அலங்கோலமாக இருப்பதைக் கண்டதும் எனக்கு விஷயம் புரிந்தது. பையினுள் கையை விட்டு பத்து ரூபாய் தாள் ஒன்றை எடுத்து அவளிடம் நீட்டினேன். அப்பொழுதுதான் ஜெயத்தின் புன்சிரிப்பில் ரோகிணியின் சாயலை கண்டதாக நினைத்து கொண்டேன். மூடிய கதவை தாளிட்டு விட்டு ஜன்னலையும் அடைத்து விட்டு ரூபாய் வாங்கி கொண்டே, மேலே போகலாமா, மெத்தை இருக்கு என்றாள் ஜெயம். இப்படிதாங்க கதையை முடிக்கிறாரு. இப்படிப்பட்ட வேறு வழி இல்லாம விபச்சார தொழில ஈடுபட்டு இருக்கும் ஒரு சமூகத்தை பத்தி இவ்வளோ அக்கறையா வந்து யாராலையும் சொல்ல முடியாது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.